Praise be to the Lord Jesus. இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. நாளைய தினத்துல சாட்சி பகிர்ந்து கொள்ள போறதை பத்தி முதலாவதா ரிமைண்ட் பண்ணிக்கிறேன். இப்போ இன்றைக்கான வேத பகுதியை பார்ப்போம். இன்றைக்கும் இந்த நியாய தீர்ப்பை பற்றியும் அது குறித்த வேத பகுதிகளை பற்றியுமே பார்க்க போறோம். அதற்கான வசனம் மத்தேயு 12வது அதிகாரம் வசனம் 36, 37. Matthew chapter 12 verse 36 and 37. மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து நியாய தீர்ப்பு நாளிலே கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். ஏனெனில் உன் வார்த்தைகளினாலே நீதிமான் என்று தீர்க்கப்படுவாய், அல்லது உன் வார்த்தைகளினாலே குற்றவாளி என்று தீர்க்கப்படுவாய் என்றார். இந்த வசனத்தின் மூலமா இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்றாரு, நம்ம பேசுற ஒவ்வொரு வீணான வார்த்தைக்கும் நியாய தீர்ப்பு நாள்ல கணக்கு ஒப்புவிக்க வேணும். We are accountable for the words. அதாவது தேவையில்லாத வார்த்தைகள் நம்முடைய வாயிலிருந்து வருது இல்லையா? எப்போ தேவையில்லாத வார்த்தைகள் நம்முடைய வாயிலிருந்து வரும்? இதற்கு முன்னதாக குறிப்பிடப்பட்டிருக்க வசனத்தை பார்த்தோம்னா நம்மளுக்கு தெரியும், நம்முடைய இருதயத்துல எப்படிப்பட்ட பொக்கிஷம் இருக்கோ அந்தப்படியான வார்த்தைகளே நம்முடைய வாயிலிருந்து வரும். நல்ல பொக்கிஷங்கள் இருக்கிறவங்களுக்கு நல்ல வார்த்தைகள், பொல்லாத பொக்கிஷங்கள் இருக்கிறவங்களுக்கு பொல்லாத வார்த்தைகள். அப்போ நம்மளுடைய இருதயத்தை முதல்ல சீர்படுத்தணும்னாலே நம்முடைய வார்த்தைகள் தெளிவுபடும். அப்போ இந்தப்படியான வார்த்தைகள் நியாய தீர்ப்பு நாள்ல அது குற்றத்திற்கு ஏதுவாக இருக்கக்கூடாது. நம்ம நீதியான வார்த்தைகளை பேசணும்னா நம்ம நீதிமானாக காணப்படுவோம். அப்படி ஆண்டவர் ஏற்கனவே நீதிமொழிகளை நம்மளுக்கு சொல்லியிருக்காரு, மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும்னு. அப்படி நம்ம இந்த நாவை எதற்காக யூஸ் பண்றோம்? ஜீவனுக்கு ஏதுவான வார்த்தைகளுக்காக யூஸ் பண்றோமா? இதை நம்ம ஒவ்வொரு நாளும் நிதானிச்சு பார்க்கணும். நம்ம ஆண்டுடைய வார்த்தைகள்ல வளர்ந்திருந்தோம்னா நம்மளுடைய வாயிலிருந்து தேவையில்லாத வார்த்தைகளோ தேவையில்லாத சம்பாஷணைகளோ எதுவும் வராது. 1 கொரிந்தியர் 15வது அதிகாரம் 33வது வசனம் சொல்லுது, மோசம்போகாதிருங்கள், ஆகாத சம்பாஷணைகள் நல்லொழுக்கங்களை கெடுக்கும். அப்ப தேவையில்லாத வார்த்தைகளை நம்மளோட நல்லொழுக்கங்களை கெடுத்துருன்னு சொல்லிட்டு வசனம் காண்பிக்குது. அதே போல 1 தீமோத்தேயு 4வது அதிகாரம் 7வது வசனம் சொல்லுது, சீர்கேடும் கிளவி பேச்சுமா இருக்கிற கட்டுக்கதைகளுக்கு விலகி தேவ பக்திக்கு ஏதுவாக முயற்சி பண்ணு. அப்போ தேவ பக்திக்கு ஏதுவாக நடந்துக்கணும்னா நம்ம வேத வாக்கியங்கள்ல தேர்ந்தவர்களா இருக்கணும். அப்படி இருந்தோம்னா தான் இந்த சீர்கேடும் கிளவி பேச்சுகளுக்கும் கட்டுக்கதைகளுக்கும் நம்ம விலகி இருக்கணும். அந்த மாதிரி இருக்க முடியும். அது மாத்திரம் இல்ல, நம்ம உபதேசிக்கிறவங்க, அதாவது போதகர்கள் கூட ஆண்டவர் வார்த்தையை சொல்றாரு. 2 தீமோத்தேயு 2வது அதிகாரம் 16வது வசனம் சொல்லுது, சீர்கேடான வீண் பேச்சுகளுக்கு விலகிரு, அவைகளால் அவர்கள் அவபக்தியுள்ளவர்கள் ஆவார்கள். இதை கள்ள போதகர்கள் குறித்து தெளிவா நம்மளுக்கு இங்க சொல்லியிருக்காங்க. அப்படி சீர்கேடான வீண் பேச்சுகள் வருகிற நாவுகளை நம்ம நம்பக்கூடாது. அது கள்ள போதகத்தை உண்டு பண்ணுங்கிறத இந்த வசனத்தின் மூலமா நம்மளுக்கு தெரிய வருது.
இப்படி நம்மளுக்கு இதெல்லாம் தெரிஞ்சிருக்கும் போது நம்மளுடைய நாவுகளை காத்துக்கொள்ள நம்ம முயற்சி பண்ணணும். அதை விட்டுட்டு அடுத்தவங்களை நியாய தீர்க்க கூடாது. எல்லாருடைய வந்த செய்கைகளுக்கும் நியாய தீர்ப்பு நாள் வெளியரங்கமான ஒரு தீர்ப்பை கொண்டு வரும்னு சொல்லிட்டு 1 கொரிந்தியர் 4வது அதிகாரம் 5வது வசனமும் சொல்லுது இல்லையா? இதையெல்லாம் அறிந்து கொண்டு நம்முடைய நாவுகளுக்கு காவல் வைக்கிறது நம்மளுக்கு எவ்வளவு அவசியமா இருக்கு. எல்லா நியாய தீர்ப்பு நாள்ல நாம பேசின வார்த்தைகளுக்கும் கணக்கு ஒப்பு வைக்க வேணுங்கிறத நம்ம அறிந்து கொண்டு நம்ம சரியான பாதைகள் நடக்கணும் இல்லையா? அதற்காகவே ஆண்டவர் இந்தப்படியான வேத பகுதிகளை நமக்கு காண்பிக்கிறாரு. அதற்கு அவருக்கு நன்றி தெரிவிப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளை நன்றி தெரிவிக்கிறோம் ராஜா. அப்பா, நாங்க பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் கணக்கு ஒப்புவிக்கணும். அதுவும் வீணான வார்த்தைகளை பேசி நாங்களே எங்களை குற்றவாளிகளாக காணப்பட வைக்காம சரியான பக்தி விருத்திக்கு ஏதுவான வார்த்தைகளை பேச எங்களுக்கு உதவி செய்யுங்க தகப்பனே. எங்கள் இருதயத்தில் இருக்கிற பொல்லாத பொக்கிஷங்களெல்லாம் எடுத்து போட்டுட்டு உம்முடைய வார்த்தைகளாகிய நல்ல பொக்கிஷங்களை பதித்து வைத்து உம்மை பற்றின சம்பாஷணைகள், நல்லொழுக்கமுள்ள சம்பாஷணைகளை நாங்கள் வந்து பேசணும் ராஜா. ஆகாத சம்பாஷணைகளை விட்டு விலகணும் தகப்பனே. சீர்கேடும் கிழவி பேச்சுகளும் கட்டுக்கதைகளும் விட்டு விலகி இருக்கணும் ராஜா. அப்பா, எங்களுடைய இருதயத்திலிருந்து ஜீவ ஊற்று புறப்படுதுன்னு சொன்னீங்க. அந்த இருதயத்துக்கு நாங்கள் காவல் வைத்து அதிலிருந்து நல்ல பொக்கிஷங்களான வார்த்தைகளை வெளிப்படுத்த எங்களுக்கு நீங்க கிருபை பாட்டுங்க ராஜா அப்படின்னு எங்க நடத்த போயிரு தயவிற்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே. ஆமென், ஆமென்.